தமிழக வெற்றிக் கழகத்தினர் தரப்பிலிருந்து ஒரு அறிவிப்பு வந்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நேற்று நடைபெறுவதாக இருந்த நிலையில நேற்றும் சரி இன்றும் சரி அது நடைபெறாது, அதை ஒத்திவைப்பதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கு. தமிழக வெற்றிக் கழகத்தை பொறுத்தவரை கடந்த பிப்ரவரி மாதம் கட்சியை துவங்கி கொடி, பாடல் அப்படின்னு தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை அறிமுகம் செய்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விக்கிரவாண்டி வி சாலையில மாநாட்டையும் நடத்தி முடித்திருந்தார்கள். விஜயை பொறுத்தவரை முழுவதுமாக சினிமாவிலிருந்து விலகிவிட்டு முழு நேர அரசியல்வாதியாக தன்னுடைய பயணத்தை தொடங்க இருக்கிறார். அந்த வகையில பரந்தூரில் போராட்ட குழுவினர் மற்றும் மக்களை சந்தித்து அங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கேட்டறிந்து அதற்கு பிறகு அவர்களுக்காக குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து தன்னுடைய முதல் கள அரசியல் பயணத்தை தொடங்குவதாகவும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில தான் விஜய் ஒரு முக்கியமான கண்டிஷன் போட்டதா சொல்லப்படுகிறது. குறிப்பாக பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களுக்கு ஒரு கட்டளையே இடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிப்ரவரி இரண்டாம் தேதி தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்து ஒரு வருடம் ஆகக்கூடிய சூழல்ல அதற்கு முன்னதாகவே ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பொறுப்பாளர்கள், செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள்னு எல்லா பதவிக்கானவர்களையும் நியமித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதுல பல்வேறு சிக்கல்கள் எழுந்ததாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக பதவிக்கு பணம் கேட்கிறார்கள்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதே போல ஆரம்பத்திலிருந்தே மக்கள் இயக்கமாக இருந்த போதிலிருந்தே இருந்தவர்களுக்கு பதவி வழங்குவதா அல்லது மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர்களுக்கு பதவி வழங்குவதா உள்ளிட்ட பல்வேறு குழப்பங்கள் நீடித்ததாக சொல்லப்பட்டது. இதிலே சில சிக்கல்கள் இருந்ததாகவும் சொல்லப்பட்டது. முதலாவதாக bussy anand தலைமையில் ஒரு கூட்டம் நடைபெற்று அதில் ஒருமனதாக சிலர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களோடு கடந்த சில தினங்களுக்கு முன்பாக விஜய் அவர்களோடு நேர்காணல் நடத்தியிருந்தார். பொருளாளர், பொதுச் செயலாளர்னு எல்லாரையும் வெளியே அனுப்பிவிட்டு விஜய் அவர்களை தனித்தனியாக சந்தித்து பேசியதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் அன்று பத்தொன்பது மாவட்டங்களுக்கான பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருந்தார்கள். மீதம் இருப்பவர்களையும் தேர்வு செய்து அவர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய விழாவாக கூட பிப்ரவரி இரண்டாம் தேதி நடைபெற வாய்ப்பிருப்பதாகவும் தற்போது பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் தற்பொழுது அந்த மாவட்ட செயலாளர்களுக்கான கூட்டம் நடைபெறுவதில் சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கட்சி வளர்ச்சி நிதிக்கான வரைவுரை எடுப்பதில் சற்று தாமதம் இருப்பதனால அந்த கூட்டத்தை ஓரிரு நாட்களுக்கு ஒத்தி வைப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. அந்த வகையில இன்றும் நாளையும் அந்த கூட்டம் நடைபெறாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு.
இது என்னப்பா தமிழக வெற்றி கழகத்தினருக்கு வந்த சோதனை அப்படின்னு இந்த வீடியோவை பார்த்து நிறைய பேர் கமெண்ட்ஸ்களை செய்து வருகிறார்கள். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துல தமிழக வெற்றி கழக நிர்வாகி கட்சியினுடைய கொடியை ஏற்றுகிறார். கொடிக்கம்பத்துல ஏற்றும் போது கம்பத்தின் உச்சிக்கு சென்ற பிறகு அந்த கொடி அறுந்து கீழே விழுகிறது. ரொம்பவும் உற்சாகமாக அவர்கள் அந்த கொடியை ஏற்றும் போது இந்த மாதிரியான ஒரு சம்பவம் அங்கு நடந்திருக்கிறது. இதனை பார்த்தவர்கள் தற்போது சோசியல் மீடியாக்கள்ல இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இதுல நிறைய கமெண்ட்ஸ்களை பதிவிட்டு வருகிறார்கள். தமிழக வெற்றி கழகத்தினருக்கு எதிராக சில கமெண்ட்ஸ்களை இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. தமிழக வெற்றி கழகத்தினரை கிண்டல் செய்வது போல நிறைய கமெண்ட்ஸ்களை சோசியல் மீடியாக்கள்ல ஷேர் பண்ணிட்டு வராங்க.